Hello friends, welcome to Banu's Arusuvai Adisil. வாங்க இன்றைக்கி சுரக்காய் பொரியல், bottle gourd poriyal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தோல் சீவிட்டு ஒரு சுரக்காவை நான் இந்த மாதிரி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை. நான் வந்து வேர்க்கடலையை இந்த மாதிரி வறுத்து வச்சுருக்கிறேன், ஆற விட்டுருக்கிறேன். இப்போ வந்து தேங்காய் துருவல் ஒரு சின்ன கப்பில் எடுத்துக்கலாம். வேர்க்கடலை ஆறுனதுக்கப்புறம் தோல் உரிச்சிட்டு தோல் வந்து நம்ம பொடிச்சு எடுத்துகிட்டு அதை வந்து நான் ஒரு கல்லுலேயோ இல்லை மிக்சிலேயோ ஒரு பல்ஸ் மோட் விட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு கடாயில் இப்போ வந்து நம்ம 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் தாளிச்சிடலாம். அது நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதும் நம்ம வந்து அடுத்ததாக காயை போட்டு தாளிச்சிக்கலாம். அதுக்குள்ளே நான் இந்த கிரவுண்ட்நட் இருக்கு இல்லையா, அதை வந்து தோல்லாம் நீக்கி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வெங்காயம் வதங்கினதும் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற அந்த க்யூப் சைஸ்லேயோ இல்லை ஒரு என்ன நமக்கு என்ன சைஸில் தேவையாக இருக்கோ அது பொரியலுக்கு வேணுன்ற சைஸில் நம்ம நறுக்கி வச்சுட்டு அதை வந்து நம்ம இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதில் கொஞ்சமாக உப்பும் மஞ்சத்தூளும் போடணும். சேர்த்து நல்லா வதக்கிட்டு தட்டு போட்டு மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருவோம். இது நீர் காயின்றனால நம்மளுக்கு அதிகமாக தண்ணி சேர்க்க தேவையில்லை, இதுவே நீர் விடும். நமக்கு தேவையான அது வேகிற அளவுக்கு மட்டும் ஒரு 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி விட்டு நல்லா வேக வச்சுக்கலாம் தட்டு போட்டு மூடி. சொரக்காய் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் சப்புன்னு இருக்கும் இல்லையா காய். ஸோ நம்ம வந்து பொரியல் நம்ம வந்து சாம்பாரில் போட்டிருப்போம், குழம்பு கூட வச்சுருக்கலாம். சொரக்காய் தட்டைப்பயிறு மாதிரி போட்டு குழம்பு கூட வச்சுருப்போம். நீங்கள் பொரியலில் வந்து நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்டு இருக்க மாட்டோம், ஏன்னா அது கொஞ்சம் பிளாண்டாக இருக்குன்றனால. நான் இன்றைக்கி வந்து இந்த இடிக்கல்லில் வந்து இந்த பருப்பை 1-2 இடித்து எடுத்துக்கிறேன். கொஞ்சம் சொரக்காய் சாப்பிடும்போது அந்த வாய்க்கு தட்டுப்படணும் எனக்கு அந்த வேர்க்கடலை. ஸோ அப்படி சாப்பிட்டா நல்லாயிருக்கும், அதனால் நான் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம ஃப்ளேவர்ஸ் ஆட் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்ல காய்கள்லாமும் நம்ம நிறையா சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி காய்களில் வந்து நம்ம அதிகம் சேர்க்க மாட்டோம், டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக, அதாவது சப்புன்னு இருக்கும் அப்படின்றனால நம்ம அதிகம் சேர்க்க மாட்டோம். நம்ம இந்த மாதிரி ஃப்ளேவர் ஃபுல்லாக கொண்டு போனோம் அப்படின்னா நம்ம ஒரு நட்டி ஃப்ளேவரில் கொண்டு போகிறோம் அப்படின்றனால இது கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். காய் நல்லா இந்த மாதிரி வெந்து வந்திருக்கு, இப்போ நல்லா வதங்கிருச்சு. எடுத்து நசுக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய் வெந்திருக்கிற பக்குவம் தெரிஞ்சிடும். ஸோ இப்போ அந்தளவுக்கு காயை நல்லா வதங்கி வந்ததும் நம்ம வந்து இந்த சமயத்தில் தேங்காவை போட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். தேங்காவை போட்டு நல்லா கலந்ததும் நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுருக்க, அதாவது குவார்ஸ் டைப், அதாவது கொரகொரான்னு இருக்கிற அந்த வேர்க்கடலையை போட்டு நம்ம இதோட சேர்த்து கலந்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நட்டி ஃப்ளேவரில் உங்களுக்கு வந்து சொரக்காய் பொரியல் ரெடி ஆகிடும். இதை நீங்கள் வந்துட்டு காரக்குழம்புக்கு, புளிக்குழம்புக்கு, எந்த குழம்புக்கு வேணாலும் நீங்கள் தொட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இதுக்கு வேர்க்கடலைக்கு பதிலாக எள்ளு கூட நீங்கள் வறுத்து பொடிச்சு லைட்டாக தூவி விடலாம். இல்லை எனக்கு வந்து பாதாம்லாம் வந்து பிடிக்கும், ஸோ எனக்கு பாதாம் ஃப்ளேவரில் வேணும்னாலுமே நீங்கள் வந்துட்டு அந்த மாதிரி போட்டு நீங்கள் வந்து க்ரஷ் பண்ணி போட்டு நீங்கள் அதில் போட்டு சாட்டே பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வந்து அது பார்க்கவே நம்மளுக்கு கலர்ஃபுல்லாகவும் இருக்குது, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குது. நான் இன்றைக்கி ஒரு புளிக்குழம்போடு சேர்த்து சாப்பிட போகிறேன். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.